வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோவை நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த செய்தி. இங்க குரூப் 1 இருக்கிறாங்க, குரூப் 2 இருக்கிறாங்க. உங்களுடைய உள் மனதை கேளுங்க, எனக்கான செய்தி எது அப்படிங்கிறத கேட்டு தேர்ந்தெடுங்க. குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கான செய்தி என்ன? உங்களுக்கு வந்திருக்கிறது த ஸ்டார். இந்த ஸ்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது மனதில் அல்லது நீங்கள் புத்தி ரீதியாகவோ மன ரீதியாகவோ அல்லது உங்களுடைய ஆற்றல் கூட இப்போ ஏதேனும் ரொம்ப சோர்வாக இருக்குது அல்லது ஏதேனும் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அது என்ன வேணாலும் இருக்கலாம், உத்தியோகம் இல்லாமல் இருக்கலாம், அல்லது உறவு ரீதியாக ஏதேனும் ஒரு கவலைக்கிடமாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு கவலை. ஆனால் அதிலிருந்து நீங்கள் இப்போ வெளியே வர போறீங்க. உங்களுடைய ஆசை ஒன்று பூர்த்தியாக போகிறது குரூப் 1. ஸோ நீங்கள் இந்த ஸ்டார் கார்டை பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்டு உங்களுடைய விருப்பங்களை மனதார சத்தமே இல்லாமல் அமைதியாக பிரார்த்தனை பண்ணுங்க. அது சிறப்பாகவே கைகூடி வரும். ஏதேனும் மன அழுத்தங்கள் மன வேதனைகள் இருந்தாலும் அதிலிருந்து குணம் அடைந்து ஆரோக்கியமாக வரக்கூடிய நேரம் தான் இந்த ஸ்டார் சொல்லப்படுது குரூப் 1. அதோடு அதன் பிறகு ஒரு ஆசை, நீங்க நீண்ட நாள் ஒரு பிரார்த்தனை உங்களுக்கு பூர்த்தியாக போகிறது குரூப் 1. வாழ்த்துக்கள் குரூப் 1. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கான செய்தி என்ன? வாவ், குரூப் 2, மன்னிக்கணும், நான் குரூப் 1 சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு வந்திருக்கிறது த மெஜிஷியன். இப்போ உங்களால் என்ன வேணாலும் செய்யக்கூடிய பலம், ஆற்றல், அதிர்வுகள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. அப்போ இப்பொழுது எனக்கு என்ன வேணும், நான் இப்பொழுது ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கிறேன்னா, எனக்கு என்ன வேணும், என்னுடைய நோக்கம் என்ன, என்னுடைய வாழ்க்கையோட பர்பஸ் என்ன அப்படிங்கிறத கவனமாக யோசிச்சு வலது காலை எடுத்து வைத்து அந்த நீங்கள் அந்த ஒரு யோசனையில் நீங்கள் முன்னோக்கி போனீங்கன்னா அது சிறப்பாகவே கைகூடி வரும். மெஜிஷியன் அப்படிங்கும் பொழுது prayers are fulfilling, wishes are fulfilling, you have the power to do anything. உங்களுக்கு அந்த சக்தி இருக்கு எதையும் செயல்படுத்த. இதுதான் நல்ல ஒரு நேரம். இந்த ஆரோக்கியமான ஆற்றலை சிறப்பாக ஆரோக்கியமாக செயல்படுத்துங்கள் குரூப் 2. வாழ்த்துக்கள் குரூப் 2.